மகிழ்ச்சி. வீட்டில் பேப்பர் படித்துக் கொண்டிருக்கிறாள் தோழி ஒன்று. மறுபுறம் பிள்ளைகள் சத்தமிட்டு கொண்டு ஆரவாரமாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அப்போது தோழி இரண்டு வீட்டின் உள்ளே வருகிறாள்.
ஹாய் டி, எப்படி இருக்க?
ஹாய்டி, நான் நல்லா இருக்கிறேன். நீ எப்படி இருக்கிற? எப்ப வந்த? உன் குடும்பத்துல இருக்கிறவங்க எப்படி இருக்காங்க? இதான் உன் பொண்ணா?
நான் நல்லா இருக்கேன். நாம பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சுல? ஆமாண்டி, இதான் என் பொண்ணு. உன் பிள்ளைங்க எங்க?
இந்தா விளையாடுறாங்க பாரு, கத்தி கத்தி என் உயிரை எடுக்கிறாங்க. அமைதியாவே விளையாடுறது இல்ல, தலைவலி தான் உண்டாகுது.
ஏன்டி இப்படி சொல்ற? நல்லா தானே விளையாடிட்டு இருக்காங்க. நீ தேவையில்லாம கோபப்படுற.
என்னது தேவையில்லாம கோவப்படுறேனா? இந்த கத்து கத்துறாங்க, என்னால ஒரு வேலையும் பார்க்க முடியல, எரிச்சலா வருது. நல்லா தானே விளையாடுறாங்கன்னு சர்டிபிகேட் வேற. உன் பொண்ணு இப்படி கத்தி விளையாடுனா தெரியும்.
என்னது, என் பொண்ணு விளையாடி பார்த்தது இல்லை நீ? அவளும் ஜாலியா ஆட்டமா விளையாடுவா. ஆனா நான் உன்ன மாதிரி கோபப்படாம அவள் விளையாடுவதை பார்த்து ரசிப்பேன். சரி, நான் ஒன்னு கேட்கிறேன், நீ சொல்லு. உனக்கு மகிழ்ச்சினா எது ஞாபகத்துக்கு வருது? யோசிக்காம உடனே சொல்லு.
இதுல யோசிக்க என்ன இருக்கு? நம்மளோட சின்ன வயது வாழ்க்கை தான். ஏன்னா சந்தோஷமா வாழ்ந்த வாழ்க்கை அதுதான். மகிழ்ச்சினா என் சைல்டுஹுட் தான் ஞாபகத்துக்கு வரும்.
Correct D. அந்த காலத்துல இப்ப உன் பசங்களை மிரட்டுற மாதிரி உங்க அப்பா அம்மா கத்தாத, சத்தம் போடாத அப்படியெல்லாம் உன்னை மிரட்டவே இல்லையா?
இல்லையே, அப்படியெல்லாம் அவங்க எந்த கட்டுப்பாட்டையும் எனக்கு போடவே இல்லை. ஆனா அதுக்கப்புறம் வளர வளர அதை பண்ணாத, இதை பண்ணாத, இப்படி ட்ரெஸ் பண்ணாத, அங்க போகாத, இப்படி செலவு பண்ணாதன்னு அப்படி இப்படின்னு நிறைய கட்டுப்பாட்டுக்குள்ள வளர ஆரம்பிச்சேன். அதனாலதான் அதையெல்லாம் மகிழ்ச்சியான நாட்களா சொல்ல முடியல.
இப்ப புரியுதா இந்த மழை பருவம் எவ்வளவு வளமான பருவம்னு? விளையாடுறது சும்மா பொழுதுபோக்கிற்காக மட்டுமல்ல, விளையாடுறப்பதான் மன அழுத்தம் குறைந்து இயல்பான உணர்வுகள் வெளிப்படும். குழந்தைகளோட ஆளுமை பண்பும் விளையாட்டின் மூலமாகத்தான் வளரும். வெற்றியையும் தோல்வியையும் அங்கதான் அவங்க கத்துக்கிறாங்க. விளையாடுறதுனால உடல் நலமும் ஆரோக்கியமாகும். அதனால சும்மா கையில ஒரு வாட்சை கட்டிக்கிட்டு இவ்வளவு டெசிமல் சத்தம் போடுறாங்கன்னு கணக்கு எடுக்காத, அவங்கள இயல்பா விளையாட விடு. உனக்கும் எனக்கும் மாதிரி இந்த குழந்தை பருவம் தான் அவங்கள மகிழ்ச்சியான வாழ்க்கை பருவம். சரியா?
சரிடி, நீ சொல்றதும் கரெக்ட் தான். நான் இனிமேல் அவங்க விளையாடுறத ஜாலியா பார்த்து ரசிப்பேன்.
ஆம் நண்பர்களே, குழந்தை பருவம் தான் வாழ்வின் மகிழ்ச்சியான பருவம். குழந்தைகளைப் போல் நாம் வாழும்போது நம் வாழ்வின் எந்த ஒரு பருவத்திலும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். குழந்தைகளைப் போல் மகிழ்வுடன் வாழ்வோம்.